أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما أعطي أحد عطاء خيرا وأوفى من الصبر. صدق رسول الله صلى الله عليه وسلم. சங்கை மிகுந்த அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹின் மாபெரும் கிருபையால் ரமலானுடைய பிறை இரண்டு தராவீஹ் தொழுகையில் ஏறத்தாழ குர்ஆனினுடைய இரண்டைகால் ஜுசூக்களை ஓதி கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கினான். அல்லாஹ் நமக்கும் தாய்மார்களுக்கும் இதுபோல வாழ்க்கையில் ஏராளமான ரமலான்களையும் ரமலானுடைய அமல்களையும் நசீபாக்குவானாக. சங்கைக்குருத்தான அல்லாஹின் அடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனத்தினுடைய ஒரே ஒரு வார்த்தை தான் நாம் அலசி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாத்திலே தொழுகை எவ்வளோ உயர்ந்தது என்று தெரியும். அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய உதவியை பெற முடியும் என்பதும் தெரியும். அது ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை பயன்படுத்துறான் பாருங்க. தொழுகை, அந்த தொழுகைக்கு முன்னால ஒரு வார்த்தை சொல்றான், அடியார்களே, நீங்க தொழுகை மாத்திரமல்ல, இந்த பண்பு உங்கள்கிட்ட இருந்தாலுமே கூட நீங்க கையேந்தினா அல்லாஹ் உங்கள் துவாவை நிச்சயமாக அங்கீகரிப்பான். தொழுகைக்கு பின்னால் நீங்கள் கையேந்தினால் உங்கள் துவா ஏற்கப்படுவதை போல இந்த பர்டிகுலரான இந்த ஸ்பெஷல் குவாலிட்டி, இந்த பண்பு உங்கள்கிட்ட இருந்துட்டா போதும், அல்லாஹ் உங்கள் துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்ணியமான அல்லாஹின் அடியார்களே, தாய்மார்களே, அல்லாஹ் அந்த வசனத்தை இப்படி ஆரம்பிப்பான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, அடியார்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, உங்களுடைய இறைவனிடத்திலே பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். நிறைய பயான்ல கேட்டிருப்போம், பொறுமை பொறுமை பொறுமை. அந்த வார்த்தையை கேட்காத இடமே இருக்காது. ஆனா அந்த வார்த்தையை சற்று ஆழமாக நாம் அலச வேண்டும். உதாரணமா பொறுமை என்ற வார்த்தை எவ்வளவு முக்கியமானதுன்னா, அந்த பொறுமை என்ற குணம், நிதானம் என்ற குணம்தான் வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகளுக்கு தீர்வை தீர்மானிக்குது.
ஒருவேளை நீங்க பொறுமையை நாம் இழந்து விடுவோம் அந்த இடம் அது ஆபத்தை நோக்கி தான் முடிகின்றது. உதாரணமா ஒரு கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது இருவரில் ஒருவருக்கு பொறுமை இருந்து விடுமையானால் அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவு வருவது கிடையாது. தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியிலே பொறுமை இருந்து விடுமையானால் பிரிவுகள் வருவது கிடையாது. சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே பொறுமை இருக்குமையானால் பிரிவுகள் வருவது கிடையாது. தாய்க்கும் மகளுக்கும் மத்தியிலே பொறுமை இருக்குமையானால் அங்க பிரிவுகள் வருவது கிடையாது. நீங்கள் எடுத்துக்கொண்டால் உறவுகள் பிரிவதற்கு அடிப்படை காரணமே ஒரு மனிதனுடைய வாழ்வில் பொறுமை என்ற குணம் இல்லாததுதான். அதுக்கு நேரு மாற்றமான குணம் என்ன? அவசரம். மார்க்கம் சொல்லுது அவசரம் ஷைத்தானின் குணம், பொறுமை இது அல்லாஹுடைய குணம். கண்ணியமான அல்லாஹினடியார்களே, எனவே நம்மிடத்தில் உருவாக்கப்பட வேண்டிய மிக மிக முக்கியமான குணம் என்னவென்று சொன்னால் நம் வாழ்வில் பொறுமையாக இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, ரொம்ப சிந்திக்க வேண்டிய வார்த்தை. அல்லாஹ் ஒரு அடியானுக்கு கொடுக்கின்ற ஆக உயர்ந்த அன்பளிப்பு எது? நபி அந்த ஹதீஸ்ல விளக்குறாங்க, மா உஅதி அஹதுன் அதாஅன் கைரன் வ அவ்ஸா மினஸ் ஸப்ர். ஒரு மனிதனுடைய வாழ்வில் கொடுக்கப்படக்கூடிய ஆக உயர்ந்த ஒரு அன்பளிப்பு என்னன்னா அவன் வாழ்க்கையில பொறுமை இருந்துச்சுன்னா அதான்ப்பா பெரிய அன்பளிப்பு. எல்லாவற்றிலும் வியாபாரத்தில் பொறுமை, குடும்பத்திலே பொறுமை, சமூகத்திலே பொறுமை, தன் சுய வாழ்க்கையில் பொறுமை. அப்ப பொறுமைங்கிறது இது தோற்பவர்களின் குணம் இல்ல, இது சாணக்கியர்களின் குணம். சில நேரம் பாத்தீங்கன்னா அவசர அவசரமா பேசுறவன் உடனே ஒரு ரியாக்ட் பண்றவன் பெரிய ஆளா தெரியுவான். ஏன்னா அதெல்லாம் பொறுமையா போக கூடாது, பட்டுன்னு வச்சிடணும். நாலு நம்ம பயம் அவன் உள்ளத்துல இருக்கணும்டா, ஏன் பொறுத்து போற, அதெல்லாம் பொறுத்து போக கூடாது. பஸ்ல ஏறி ஒருத்த பின்னாடி கேவலமா திட்டுவான், அவன்ட்டுலாம் ரொம்ப பொறுமையா உட்காந்துருப்பாரு, திரும்பி பேசக்கூட மாட்டாரு, கம்முன்ற அடிச்சு போடும் அமைதியா இருப்பாரு. ஆனா பாக்குற நாலு இடத்துல எங்கெல்லாம் பொறுமையாக இருக்க வேண்டுமோ, மனைவிக்கு முன்பாக, பிள்ளைகளுக்கு முன்பாக, கணவனுக்கு முன்பாக, பெற்றோருக்கு முன்பாக வார்த்தைகளை அள்ளி வீசுவாரு. அப்ப பொறுமை இல்லாததின் அடையாளம் தான் இதெல்லாம். அப்ப பொறுமை என்பது தோற்பவர்களின் குணம் அல்ல, சாணக்கியர்களின் குணம். கண்ணியமான அல்லாஹ்வினடியார்களே, குர்ஆன் ஹதீஸ்ல ரெண்டு வார்த்தை வருது பொறுமையை பத்தி. ஒண்ணு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமான், ஈமான்ல பாதி பொறுமைன்னு சொன்னாங்க. நீங்கள் பாதி அமல்கள், மார்க்க சொன்ன பாதி அமல் எங்க இருக்குதுன்னா பொறுமையில தான் இருக்குது. ரெண்டு கால் தொழுவுறீங்க, பொறுமையா தொழுணுமா இல்லையா? அவசரப்பட்ட தொழுவ கூடுமா? தொழுவ கூடாது. காலை நோன்பு வைக்கிறீங்க, இப்ப பொறுமைய பொறுமையா இருக்க முடியல, மதியம் மூன்று மணி நோன்பு திறந்துடுறோம், நோன்பு கூடுமா? கூடாது. மார்க் என்ன சொல்லுதுன்னா உன்னுடைய அத்துணை அமல்களையும் பொறுமை இருக்கணும், அதான் உன்னுடைய ஈமானை.
இன்னொரு வார்த்தை பாருங்க, அஸ்ஸபுர் லியா, பொறுமை என்பது பிரகாசம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொறுமை என்பது பிரகாசம். என்னங்க அர்த்தம்? யாரா சொல்லுங்க. பொறுமைனா பிரகாசம் சொல்றாங்க. அறிஞர் பெருமக்கள் எழுதினார்கள், பொறுமை என்பது பிரகாசம் என்பது அர்த்தம் என்னவென்று சொன்னால், யாரின் உள்ளத்திலே பொறுமை என்ற குணம் இருக்குமோ அவர் உள்ளம் பிரகாசமாக இருக்கும். அதாவது எந்த இடத்திலையும் தடுமாற மாட்டார். ஒரு பெரிய பிசினஸ் லாஸ் தடுமாற மாட்டார். குடும்பத்துல பேரிழப்பு தடுமாற மாட்டாரு. குடும்பத்துல பெரிய கை சேதம் தடுமாற மாட்டாரு. குடும்பத்துல பெரிய சண்டை தடுமாற மாட்டாரு. சமுதாயத்துல பெரிய கேவலம் தடுமாற மாட்டாரு. ஏன்னா அவரிடத்தில் பொறுமை இருக்கின்றது. ஒரு பெண்மணி நெருக்கமான ஒரு மொத்தா போயிட்டாங்க, உட்கார்ந்து ஓன்னு ஒப்பாரி அழுதுட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியா போனாங்க. இப்படி போமா சொன்னாங்க, என்னம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, இப்படி அழுகாதம்மா அப்படின்னாங்க. அந்த பெண்மணிக்கு ரசூலுல்லாஹ் தெரியல. யோ போயா, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பொறுமை பாருங்க, பேசாம வந்துட்டாங்க. சஹாபாக்கெல்லாம் கோவம், பயங்கரமான கோவம். யாருன்னு தெரியாம நீ வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்றியா? ஆனா நபி பொறுமையா வந்துட்டாங்க. அந்த பெண்மணிக்கு பின்னால தெரியுது, ஏமா நீ திட்டுல ஒருத்தர் அவர் ரசூலுல்லாமான்னு தெரியுது. பெண்மணி ஓடோடி வராங்க ரசூலுல்லாட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க தான் தெரியாம போயிருச்சு, அதனால தெரியாம உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்ப ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தை சொன்னாங்கிறது ஹிஸ்டாரிக்கல் வேர்டு. உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனும் யோசிக்க வேண்டிய வார்த்தை. கண்மணி நாயகம் சொன்னார்கள், பெண்மணியே, இன்னம சபுர் ஐந்த சதுமத்தில் ஊலா. உண்மையான பொறுமை எது தெரியுமா? உன் சோதனை ஏற்படுகின்ற அந்த முதல் நொடியில் நீ பொறுமையா இருந்தாதான் பொறுமை. நம்ம ஆளுங்க எப்படின்னா மொழி ஃபுல்லா திட்டிடுவானுங்க. நல்லா ஓடிட்டு இருந்த பிசினஸ் லாஸ் ஆயிருச்சு, உனக்கு இறக்கம் இல்லையா, உனக்கு ரோஷம் இல்லையா, நீ எல்லாம் கடவுளா, நீ எல்லாம் அல்லாவா, இப்படி போய் என்ன நானா தொழுகைக்கு போறேன்னு என்னை இப்படி போண்டி ஆக்கிட்டியே எல்லாம் பேசிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு என்ன சொல்லுவாருன்னா, பேசி மனசுல ஆறி போயிடும். அப்புறமா சரி நான் அல்லா காட்டி பொறுமையா இருக்கிறேன். இது பொறுமையே இல்லை. வீட்டுல மௌத்தா போயிட்டாங்க, கதறாரு, கத்துறாரு, அல்லாஹ் உனக்கு இரக்கமே இல்லையா, நான் தொழுகவே மாட்டேன், நான் உனக்கு ஈமான் கொள்ள மாட்டேன், கதறாரு. கதறிட்டு அப்புறமா சொல்றாரு, நான் அல்லாஹ் காட்டி பொறுமையா. இது பொறுமையே இல்லை. நபி சொல்றாங்க, பொறுமையினுடைய முதல் ஃபார்முலா என்னன்னா, பொறுமை என்பது சோதனை நடந்தவுடன் யா அல்லாஹ் இதை நடத்தாட்டிவன் நீதான், இதை சரி செய்வ சரி செய்பவனும் நீதான், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். இது நூத்துல பத்து பேர் கூட வாயில வராது. ஏன்னா இது சாதாரண பண்பு இல்லை, இது சாதாரண பண்பு இல்ல. உங்களால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியும், திக்ர் செய்ய முடியும், தக்வா மேற்கொள்ள முடியும். ஆனால் பொறுமையாக இருப்பது அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அடியார்கள் மூலமாக மட்டுமே முடியும். நான் பொறுமையை மூணு விதமா உலமாக்கள் சொல்லுவாங்க. நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய பேர்த்து இங்க பொறுமை இல்லை பயான் கேட்கிற அளவுக்கு.
ரியாலிட்டியில கரெக்டும் தான், நேரம் ஆயிடுச்சு இல்ல. பொறுமை மொத்தம் மூணு வகை. நாம என்ன நினைக்கிறோம்னா, பொறுமைனா என்னை யாராவது அடிக்கும் போது நான் பொறுமையா இருக்கணும், திருப்பி வேறு வார்த்தை பேசக்கூடாது. மார்க்க சொல்லுது பொறுமை மூன்று வகை, நல்லா விளங்கிக்கோங்க. முதலாவது வகை என்னன்னா, நீ நன்மையான காரியங்கள் செய்யும் பொழுது வரக்கூடிய சிரமங்களை பொறுத்து கொள்வது பொறுமை. யாருக்கும் கஷ்டமா இல்லை நோன்பு வைக்கிறதுக்கு? யாராவது சுகபோகமா வைக்கிறோமா? எல்லாரும் தண்ணி தாக இருக்குது, பயங்கரமான வெயில், தர்பூசணி பழம் பார்த்தா சாப்பிடணும்னு தோணுது, ஜூஸை பார்த்தா குடிக்கணும்னு தோணுது, தோணுதா இல்லையா? அதை மீறி நோன்பு வைக்கிறோம். காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு வர முடியல, பயங்கரமான குளிர், நல்ல உறக்கம் வருது, வீட்டுல நிம்மதியா தூங்கலாம், ஆனாலும் சிரமம் எடுத்து தொழுகைக்கு வருகிறார். மார்க்கம் சொல்லுகின்றது பொறுமையின் முதல் வகை என்னவென்றால், நீ நன்மை செய்யும் போது ஒரு சிரமம் வருது இல்ல, உதவு செய்யற, சிரமப்படுற, தூக்கத்தை தொலைக்கிற, பசியை தொலைக்கிற, அல்லாவுக்கு முன்னால பள்ளிவாசல் வந்து நிக்கிற இல்ல, இதுவும் பொறுமை. அதனாலதான் இந்த பொறுமையோடு நீ அமல் செஞ்சுட்டு அல்லாட்ட கேட்டன்னா அல்லாஹ் உடனே கொடுக்குறான் உனக்கு. பொறுமையோட ரெண்டாவது வகை ரொம்ப ஆச்சரியமானது, நல்லா கவனிக்கணும் தாய்மார்கள், பெரியோர்கள் நல்லா கவனிக்கணும். பொறுமையில் இரண்டாவது வகை என்னவென்றால், ஒரு பாவத்தை செய்வதற்கு உனக்கு எல்லா சூழ்நிலையும் இருந்தது. அந்த பெண்ணை பார்க்கின்ற சூழ்நிலை, அந்த பெண்ணோடு பேசக்கூடிய சூழ்நிலை, அந்த பெண்ணோடு பழகக்கூடிய சூழ்நிலை, அந்த அந்நியானை பார்க்கின்ற சூழ்நிலை, அந்த அந்நியானோடு தவறாக நடக்கின்ற சூழ்நிலை, வட்டி வாங்குகின்ற சூழ்நிலை, எல்லா பாவம் செய்யக்கூடிய எல்லா சூழ்நிலை இருந்தது. ஆனா என்ன செய்யறாருன்னா, நப்சுக்கு ரெண்டு அடியை போட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும், இன்னும் கொஞ்ச நேரம் இன்பத்துக்காக அல்லாஹ்வை கோபித்துக் கொள்வதா அப்படின்னு சொல்லி பாவம் செய்யாம கடந்து போறாருன்னா, மார்க்க சொல்லுது இது பொறுமையில் உச்சக்கட்டமான பொறுமை. எல்லாம் அல்லாஹ் தான் கேட்கலாங்க, அல்லாஹ் எனக்கு பாவம் செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தது, வட்டி வாங்கக்கூடிய ஆற்றல் இருந்தது, என்கிட்ட எல்லா பாவம் செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தது யா அல்லாஹ், ஆனால் என் முழு உடலையும் கட்டுப்படுத்தி கொண்டு பொறுமையோடு இருந்தேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாருன்னா அல்லாஹ் உடனடியாக துவாவை ஏற்கிறான். பொறுமையில இரண்டாவது வகை. மூணாவது வகை தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதா ஹப்பல்லாஹு கௌமன் இப்தலாஹும், உங்களுக்கு ஒரு சிரமம் வறுமையினால், உங்களுக்கு ஒரு கஷ்டம் வறுமையினால், பசியின் துன்பமோ நஷ்டமோ எது வறுமையினால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். ஏனென்றால் அல்லாஹ் தான் பிரியப்படக்கூடிய அடியார்களை மட்டுமே சோதிக்கிறான். எங்க லைஃப்ல இந்த வார்த்தை நீங்க விளங்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கவலையே இருக்காதுங்க. அல்லாஹ் யாரை சோதிக்கிறான்? ஒரு தடவை சொல்லுங்களேன், அல்லாஹ் யாரை சோதிக்கிறான்?
நல்லவங்களை சொல்லி
நல்லவங்கள இல்ல, தப்பு, ஹதீஸ்ல அப்படி வரல. அல்லாஹ் யாரை சோதிக்கிறான்?
டக்குன்னு எழுப்பி விட்டுட்டு என்ன சொன்னேன்னு பதில் சொல்ல அப்படின்னா அப்படி இருக்கும். அல்லாஹ் யாரும் சோதிக்கிறான்? இதா அஹப்பல்லாஹு கௌமன் இப்தலாஹும். பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவனை, ஒரு கூட்டத்தை, ஒரு குடும்பத்தை, ஒரு மஹல்லாவை நேசிப்பானையானால் அவர்களை கடுமையாக சோதிப்பான். சும்மா லக்ஸுரியா ஜாலியா இருக்கிறாருங்க, பிரச்சனை எங்கேயாவது முட்டிக்குவாரு. ஏன்னா இந்த உலகத்துல அல்லாஹ் என்ன நாடுறான்னா, இவனை சோதிச்சு சோதிச்சு மௌத்தாரத்துக்குள்ள மன்னிச்சிடணும். அல்லாஹ் நாட்டம் என்ன? இவன் செய்யற பாவத்துக்கு சோதனை கொடுத்து மன்னிச்சிடணும். ஏன்னா என் அடியான், நான் பிரியப்படுற இந்த அடியான் மௌத்துக்கு பின்னால் எதை தாங்க மாட்டான்? நரகத்தை தாங்க மாட்டான், கபரின் வேதனையை தாங்க மாட்டான். அதனால நான் சோதிக்கிறேன். எனவே அடி கண்ணியமான அல்லாஹ் அடியார்களே, முஃமினாக பிறந்து விட்டால், அல்லாஹ்வை நீங்கள் கட்டுப்பட்டு வாழ்ந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணீர் வருவதை போல ஒன்றன் பின் ஒன்றாக சோதனை வந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு ஒண்ணு முடியும், ஆனா நாளைக்கு ஒண்ணு ஆரம்பமாகும். நாளைக்கு ஒண்ணு முடியும், நாளான்றைக்கு ஒண்ணு ஆரம்பமாகும். அதனால் கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க் என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ் உன்னை பிரியப்படுறதுனால சோதிக்கிறான். உன்கிட்ட அல்லாஹ் எதிர்பார்க்கிறது என்னன்னா, ஃபலஹு சபர், நீ பொறுமையாக இருந்துரு. அப்ப பொறுமை மூன்று வகை. நன்மையான காரியங்களை செய்கின்ற பொழுது வரக்கூடிய சிரமங்களை சகித்துக் கொள்வது பொறுமை. பாவத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசை வருகின்ற பொழுது அதை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்வதிலே ஏற்படக்கூடிய சிரமங்களை சகித்துக் கொள்வது பொறுமை. மூன்றாவது, நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்கள், அந்த துன்பங்களுக்கு எதிராக நம்மை கட்டுப்படுத்தி கொண்டு, யா அல்லாஹ் இதெல்லாம் நீ கொடுத்தது, யா அல்லாஹ் நீயே சரி செய்வாய் யா அல்லாஹ் என்று நாம் நிலையில் இருப்பதும் பொறுமை. அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த பொறுமை நசீபாக்குவானாக. அல்லாஹ் சொல்கிறான், இப்படிப்பட்ட பொறுமையான குணத்தை உருவாக்கி கொள்வீர்களேயானால் நீங்க எந்த இடத்துல நின்று அல்லாட்ட யா அல்லாஹ் இவ்வளவு பொறுமையா இருந்துட்டேன், இந்தந்த விஷயங்கள்லாம் நீ உதவி செய்யின்னு கேட்டா அல்லாஹ் உடனே உதவி செய்கிறான். அதைத்தான் அல்லாஹ் ஆயத்துல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. தொழுகை மாத்திரமல்ல, உன்னிடம் இருக்கக்கூடிய பொறுமை என்ற குணத்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் இந்த ஆயத்தை விளங்கக்கூடிய அழகான வாய்ப்பை தந்து புரிவானாக. அல்லாஹ் இந்த ஆயத்தின்படி அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை தருவானாக. வாழ்கின்ற காலமெல்லாம் கடைசி மூச்சு வரைக்கும் ஈமானோடு சேர்த்து அல்லாஹ் நமக்கு பொறுமையின் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Cool air service. எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.